நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதுக்கு இந்த வீடியோ நான் இன்றைக்கி போடுறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டிலேயே நேற்று ஒரு பயங்கரமான விபத்து, கோர விபத்துன்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் நடந்திருக்கான்னு தெரியல எனக்கு. சப்போஸ் நடந்திருந்ததுன்னா கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது யாரோட கேர்லெஸ் சொல்ல சொல்ல முடியல. ஒரு ஸ்கூல் வேனு, உங்களுக்கே தெரியும், கோர விபத்துன்னு சொன்னப்பவே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் வேன் நேற்று கடலூரில் ஆக்சிடெண்ட் ஆனதை பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன். நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா, நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதாவது அந்த ஸ்கூல் வேன் வந்து ட்ரெயினில் ஹிட் ஆகி ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. இது வரைக்கும் நான் எனக்கு நாற்பத்தி நாலு வயசாகுது. இது வரைக்கும் எனக்கு ஸ்கூல் வண்டிங்க ட்ரெயினில் ஹிட் ஆகி ஆக்சிடெண்ட் ஆனதை பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் அப்செட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் வண்டியில் போய் இடிப்பாங்க. ட்ரெயினில் ஹிட் ஆகிங்கிறது ரொம்ப பெரிய விபத்து. ஏன்னா இந்த அது மார்னிங் செஷன் தான் சொன்னாங்க. இந்த டிரைவருக்கு தெரியாத, சாரி எனக்கு பேசுகிறப்ப ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த டிரைவருக்கு தெரியாத, ஏன்னா உள்ளே இருக்கிறது எல்லாம் சின்ன குழந்தைங்க அப்படின்ட்டு. இந்த ஸ்கூல் நிர்வாகம் வந்து எப்படியோ போட்டிருந்தா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் தான் போட்டிருக்கணுன்ட்டு எனக்கு தோற்றம். அது எந்த ஸ்கூல்னு பேர் கூட இது வரைக்கும் நான் பார்க்கல. ஸ்கூல் பேர் தெரிஞ்சால் கூட சொல்லுங்கள். ஏன்னா கடலூர் நடந்த விபத்துன்னு தான் சொன்னாங்க. நான் நியூஸு அதிகமாக பா பார்க்கல, பார்த்தேன், ஆனால் அதிகமாக பார்க்கல.
மூணு உயிர் போயிடுச்சுன்ட்டு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு, நேற்று வந்து ரெண்டு உயிர்னாங்க, அப்புறம் மூணு உயிர்னாங்க. ஏன்னா நானும் பல இடத்துக்கு போயிருக்கிறேன், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அப்படின்ட்டு. ஒரு ரயில்வே ட்ராக் ஓப் கிராஸ் பண்ணுறப்ப அதுக்கு முன்னாடியும் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும், பின்னாடியும் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். ஸ்பீட் பிரேக்கர் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும். ஒரு ஸ்கூல் வேன் வந்து ஒரு ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணுதுன்னா அந்த இடத்துல ஸ்லோ பண்ணி தான் போயிருக்கணும். ஏன்னா இது நான் சொ சொல்கிறதா வேண்டாமான்னு தெரியல, அந்த டிரைவர் எப்படி இருந்தாருன்னு தெரியல. ஏன்னா அந்த டைம் மார்னிங் டைம்னால கொஞ்சம் அறிபறியாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு ஒரு ரயில்வே ட்ராக்குங்கிறது ரெகுலராக போகிறது தெரியாதா? அந்த ரயில்வே ட்ராக் ஸ்லோ பண்ணி போடணும். ஏன்னா கேட்டு இருக்கிறப்ப ட்ரெயின் எப்படியோ வரும், வராமலாம் போகாது. டிரைவர் புதுசாக பழசா அதுவும் தெரியல. ஏன்னா ஒரு இது வண்டி ஃபாஸ்ட்டாக போகுது, ஸ்கூல் வண்டி ட்ரெயினும் ஃபாஸ்ட்டாக வருது, ஹிட் ஆயிடுச்சுன்னா அது எப்படி சொல்கிறது? அந்த இடத்துல வந்து சிங்கிள் ரோடாக இருந்தாலுமே யாருமே இருக்க மாட்டாங்களா? ஏன்னா ஒரு வேகத்தில் இருந்ததுன்னா இப்போ ஏறி இறங்கி தான் போயாகணும். அப்போ அந்த டைமில் திடீர்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து வண்டி ட்ரெயின் சத்தம் கேட்காதா? அதனால் இது யார் மேலே தப்புன்ட்டு சொல்கிறது. ஏன்னா ட்ரெயினுக்கு வந்து வாய்ப்பு இல்லை, வண்டி வருதுன்ட்டுலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க சருன்னு வருவாங்க, போயிடுவானுங்க. ஏதோ நியூஸில் சொன்னாங்க, உடனே பிரேக் போட முடியாது. கண்டிப்பாக உடனே ட்ரெயின் வந்து பிரேக் போட முடியாது. ஆனால் வண்டி உடனே பிரேக் போடலாமே. அந்த பத்தடி கேப்பில் தாராளமாக பிரேக் போடலாம். ஒரு பெரிய ட்ரெயின், ஒரு மாடு, அப்போ ஒரு மாடு மாடுன்ட்டு இருந்தால் தெரியாது, போய் விட்டுருவாங்களா? டிரைவருக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னாங்க. ஏஜ் எப்படின்னு தெரியல.
அவர் இன்னொன்று சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரேக் ஃபெயிலியர் கீது சொன்னாங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது, கேஸே இல்லாமல் போயிடும். ஓகே நண்பர்களே, எனக்கு நியூஸில் நிறையா இது சொன்னாங்க. நான் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இது பண்ணேன். இது தப்பாக கரெக்டாக எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் வண்டி ஃபோர் வீலர் டிரைவ் டிரைவிங் இதுதான் ஓட்டியிருக்கிறேன், ஓட்டுவேன் நான். அதான் நான் அந்த இதில் தான் நான் பேசுகிறேன். இந்த வீடியோ யார் பார்த்தாலும் சரி, இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து யார் பார்த்தாலும் சரி, நான் பேசுகிறது தப்பாக ரைட்டான்னு தெரியல. ஆனால் இதை யாரும் ப்ளேம் பண்ணாதீங்க. நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொல்லியிருக்கிறேன். மேபி இந்த வீடியோ இன்றைக்கே போட்டாலும் போட்டுருவேன். இன்றைக்கி வந்து வெனஸ்டே, டேட்டு நைனா டென்னு இன்றைக்கி வந்து Wednesday, date July nine ninth. நேற்று அந்த கடலூர் ஸ்கூல் வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். எப்படியோ போ உயிர் உசுறு போனது போனது தான், அதை காப்பாற்ற முடியாது. இனிமேல் ஸ்கூல் வண்டி வந்து தயவுசெய்து, ஏன்னா வண்டி வண்டியே மோதி ஆக்சிடெண்ட் ஆகுது, பார்த்து ஓட்டுங்க. ட்ரெயினுங்கிறது ஒரு மிகப்பெரிய வண்டி. அதில் வந்து அடிபட்டால் உசுறு, ஏன்னா ஒரு நூறு ஒரு அவன் ஒரு ப பஸ்ஸை பஸ்ஸு ஸ்கூல் பஸ்ஸுன்னு வச்சுக்கோங்க, எப்படியும் ஐம்பது பேர் போவாங்க. அதனால் ஸ்கூல் காலேஜ், ஸ்கூலாக இருந்தாலும் சரி காலேஜாக இருந்தாலும் சரி எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து டிரைவர் நண்பர்களே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்து ஓட்டுங்க. இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கருத்து தான். சப்போஸ் யார் மேலே தப்பு இருக்கலாம்ன்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அப்போ தான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கூல் வண்டி ஸ்கூல் வண்டி என்ன பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் பசங்க எல்லாமே கொஞ்சம் லாங்காக இருந்தால் ஸ்கூல் பஸ்ஸில் தான் போவாங்க. நான் படித்த காலத்தில் ஸ்கூல் பஸ் இருந்தது, ஆனால் அந்தளவு இல்லை. நாங்கள்லாம் வெளியே ரூட் பஸ்ஸில் தான் போனோம். அதுவும் நான்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரம் the class ஒன்னுலேருந்து ட்ராவலிங் இன் பஸ் தான். அதனால தான் எனக்கு ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும். இந்த கருத்தை நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். நான் வந்து ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து பஸ்ஸில் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் நான் ட்ராவல் பண்ணணுன்ட்டு ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். திருப்பி சொல்கிறேன், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.